வீட்டை பிரிந்து அனாதையாக சுற்றித் திரிந்த நபரை ஒருவர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வைரலானதை தொடர்ந்து சமூக சேவகன் பாரதி மகன் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தேடி பிடித்து முடித்திருத்தம் செய்து ஆடைகள் வழங்கி உணவு அளித்து மீண்டும் பெற்றோரிடம் சேர்த்த சம்பவம் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் திருவிழந்தூர் பகுதியைச் சேர்ந்த கணேசன். இவர் இருபத்தி எட்டு நாட்களுக்கு முன்பு காணாமல் போனதாக கூறப்படுகிறது. இவர் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் இவர் சுற்றித் திரிவதாக சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவுகள் வெளிவந்தது. இந்நிலையில் இவரை குடும்பத்துடன் சேர்க்க வேண்டும் என நினைத்த மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த சமூக சேவகர் பாரதி மோகன் அவரை மீட்டு அவரின் பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். சமூக சேவகர் பாரதி மோகன் தெருக்களில் அனாதையாக சுற்றி திரிபவர்களுக்கு தினந்தோறும் அன்னதானம் வழங்குகிறார். மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு அவர்களுக்கு முடித்திருத்தம் மற்றும் உடலை சுத்தம் செய்து குளிக்க வைத்து புத்தாடை அணிவித்து உணவளித்து மருத்துவ உதவி செய்து அவர்கள் குடும்பத்தாரிடம் சேர்க்கும் பணியில் கடந்த இருபது வருடங்களாக செய்து வருகிறார். இந்நிலையில் மயிலாடுதுறையைச் சேர்ந்த நபர் சென்னை மரக்காணத்தில் ஆதரவின்றி சுற்றித் திரிவதாக சமூக வலைதளங்களில் வந்ததையடுத்து உடனடியாக அவரை நேரில் தேடி சென்று அனாதையாக சுற்றித் திரிந்த கணேசனை தேடி பிடித்து அவருக்கு முடித்திருத்தம் செய்து புதிய ஆடைகள் வழங்கி உணவகத்திற்கு அழைத்துச் சென்று அவர் விரும்பிய உணவை வாங்கி கொடுத்து அவரை உணவருந்த வைத்து பின்னர் மயிலாடுதுறை அழைத்து வந்து அவரை குடும்பத்திடம் சேர்த்த சம்பவம் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சமூக வலைதளங்களில் பதிவிட்ட உடனே இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவரை தேடிச் சென்று அவனை மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்த சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் பாராட்டை பெற்றுள்ளது.
அவனுக்கு ஏதோ மனசில் ஒரிசு வேலை கிடைக்கலன்னு.
ஆ.
எல்லாருக்கும் வேலை கிடைச்சிடுறதா? கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இல்லை நம்ம தான் சொந்தமாக ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கணும், அதாவது செய்யணும். இல்லை ஒரு நாலு பசங்களுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்கலாம், ஏதாவது ஸ்கூலில் போய் கேளுன்னு சொன்னேன். ஹை ஸ்கூல் நிறைய பேருக்கு விருப்பப்பட்டவங்களுக்கு ரெண்டு பேரையும் கூட்டி அழகாக கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறேன்.
அப்படியா?
அந்த ஒரு வில்லேஜ் முன்சிப்பையோ அல்ல வில்லேஜ் மே மேஜிஸ்ட்ரேட்டையோ கூப்பிட்டு, சார் இவங்க கல்யாணம் பண்ண ஏதாவது உங்களுக்கு
இல்லை, சமூக சேவை செய்கிறதுனால உங்களை இங்கேருந்து தேடி வந்து எங்கள் எங்கள் எங்களுடைய செலவில் உங்களை ஆட்சியில் நாங்கள் விட்டுட்டோம்.
Yes sir.
சரிங்களா? இது இது வந்து இது வந்து உங்கள் அப்பாவுக்கு பெரிய மன உளைச்சல்.
நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் sir.
நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
Yes sir.
நீங்கள் ஏன்னா இங்கே இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது.
Yes
நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க, அங்கேருந்து. ஐயா, இந்த உங்கள் பையனுக்கு உங்கள் கையில் ஒப்படைச்சாச்சு, நீங்கள் பார்த்துக்கணும்.
இங்கே உங்கள் பக்கம் வந்தால் கவனிச்சிங்க, அதான் வேண்டியது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ,
ஏன்னா நான் இவனை கடைக்கு போகிறேன்ட்டு அங்கே வந்துடுவோம்.
சரி சரி சரி.
ஏதோ அதான் அதான்.
வெளியில் போகக்கூடாது, அவங்கள தாண்டி போகக்கூடாது.
yes
ஏன்னா அவங்களுக்கு கஷ்டம் இல்லையா?
பிரச்சனை அப்பாட்ட கேளுங்க, செஞ்சு கொடுப்பாங்க.
வயசானவங்களா இருக்காங்க.
yes sir. ஆ
அவங்க நாளைக்கு வந்து உன்னை உங்களை தேடிக்கிட்டு அலைய முடியாது.
yes sir. நீங்கள் என்னை வந்து எங்கள் அப்பாட்ட விட்டதுக்கு நன்றி. இன்றைக்குமே நான் அப்பாவோட இருக்கேன், வெளில போக மாட்டேன். Thank you.